ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உண்ணும் போதும் உறங்கும் போதும், ஏன் காலை முதல் இரவு வரை நீ என்னை நினைக்க மறந்ததே இல்லை. உன்னுடைய இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் எல்லாமே என்னுடைய காலடியில் இருக்கின்றது. அதை நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இதை நீ அறிந்ததுதானே? இருந்தும் உன்னுடைய மனமானது அவ்வப்போது சில நேரங்களில் கவலையை வாழ்ந்து விடுகிறது. நான் நினைத்தால் ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்வை வசந்தத்தை வீச முடியும். உன்னுடைய கோரிக்கை எது என்பதும் எனக்கு தெரியாதா? எனக்கு எது செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று எனக்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அதைதான் நான் உனக்கு செய்வேன். உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை அறிந்துதான் நான் உனக்கு தருவேன். என் பிள்ளையின் மீது கருணை காட்ட எனக்கு எவ்வளவு நேரமாக போகின்றது? நீ கேட்டதை உனக்கு கொடுப்பதற்கு எந்த நொடி எத்தனை நொடிகளாக போகின்றது? எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் வர வேண்டாமா? கேட்டவுடனே இந்தா என்று எடுத்து கொடுப்பதற்கு அது ஒன்றும் தின்பண்டமல்ல. உன்னுடைய வாழ்க்கை. அதை உனக்கு கொடுத்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்குமா இல்லாதா என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படியே நீ கேட்டதை உனக்கு கொடுத்தாலும் அதில் உனக்கு பின்னாளில் எந்த ஒரு தீங்கும் வராத அளவுக்கு அதை செம்மைப்படுத்தி தானே உன் கையில் நான் கொடுக்க முடியும். அது ஏன் உனக்கு தெரியவில்லை? எத்தனை மகிழ்வுடன் நீ இருந்து கொண்டிருந்தாய். என்னை மட்டும் நீ நம்பும் போது உன்னுடைய மகிழ்வானது எங்கே இருக்கிறது? உன்னுடைய நிம்மதி எங்கே தொலைந்து போனது? என் காலடியில் எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு இப்போது நிம்மதியின்றி இருக்கிறாய் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அந்த நிம்மதியும் மகிழ்வும் எங்கும் போகவில்லை. அதை நீதான் தொலைத்து வைத்திருக்கிறாய், மறைத்து வைத்திருக்கிறாய். திரையிட்டு அந்த திரையை நீ விலக்கிப்பார். உன்னுடைய பார்வை கொண்டு அதை நீ தெரித்துக்கொள் எங்கே இருக்கிறது என்று. அதை நீதான் மறைத்து வைத்துக்கொண்டு தேவையற்றதையெல்லாம் உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய். நான் நினைத்தால் போதும், அரை நொடி கூட ஆகாது உன்னுடைய வாழ்வை வசந்த காலமாக மாற்றுவதற்கு. உன்னுடைய கருணை இருந்தால் தீமைகளும் நன்மையாகும். உன்னுடைய கருணை, அன்பு, பாசம், இரக்கம் இருந்தால் இந்த ஏழையின் மீது பரவ செய்யுங்கள் அப்பா என்று என்னுடைய பாதத்தில் தவிழ்ந்து கடந்தாய் அல்லவா? அதை நீ மறந்து விட்டாயா? நான் இன்றி உன் வாழ்வு கிடையாது. நானின்றி உனக்கு வசந்தமும் கிடையாது. நானின்றி உனக்கு மகிழ்வுமே இல்லை. நான் அறிந்து வைத்திருக்கிறேன். நீ அறிந்தாலும் தெரிந்தாலும் தெரியாமல் போனாலும் நீ செய்த பிழைகள் எல்லாவற்றையுமே நான் பொறுத்து அருளி உன்னோடு நான் இணைந்து கொண்டிருக்கின்றேன். நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, நான் உன்னிடம் ஒரு பிச்சைக்காரனாக யாசகம் கேட்கிறேன்.
எனக்காக நீ இதை செய்வாய் என்ற நம்பிக்கையில் கேட்கிறேன். உன் அப்பாவுக்காக இதை நீ செய்ய மாட்டாயா? ஒரு முறையாவது என்னை வந்து பார்த்துவிட்டு போ. இந்த ஜென்மம் புண்ணியம் உனக்கு நிச்சயம் தொடரட்டும். இந்த ஜென்மம் மட்டுமல்ல, ஏழு ஏழு ஜென்மமும் புண்ணியம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். என்னை விட்டால் யார் உனக்கு இருக்கின்றார்? உன்னை சுற்றியுள்ள உறவுகளெல்லாம் எவ்வளவு தூரம் வரப்போகின்றார்கள்? உனக்கு துணையாக இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எல்லா ஜென்மங்களிலும் நான் தானே உனக்கு துணையாக இருக்கப் போகின்றேன். என்னை முழுமையாக அறிந்தவன் நீ. இருந்தாலும் ஏதோ ஒரு மாயை என்ற வலை உன்னை தடுத்து வைத்திருக்கிறது. அதிலிருந்து நீ வெளியே வா. உன்னை மறைத்து கொண்டிருக்கும் திரையை நீ விலக்கிப்பார். என்னுடைய அருள், அன்பு, ஆசை எல்லாமே உனக்கு கிடைக்கும். தயவு செய்து கருணை காட்டு என் மீது. என்னுடைய அருள்மழை உனக்கு நிச்சயம் பொழியும். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தால் நிச்சயம் என்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. உன்னை நான் யாரிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்ன தேவை என்பதை நான் நிறைவேற்றி தருகிறேன். இன்றைய நாள் மட்டுமல்ல, இனி வரும் நாட்களும் என்னுடைய அருள்மழை உனக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எங்கும் எப்போதும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்னை கூப்பிடு. உனக்காக நான் ஓடோடி வருகிறேன். உன்னிடமிருந்து என்னை தூரமாக்காதே. எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கிறேன். பயமின்றி சந்தோஷமாக இரு.